15வது அதிகாரத்தில் எருசலேமில் அப்சலோம் வந்து காலையில் தினம் தினம் காலையில் எழுந்து ஒரு இடத்துல போய் உட்காந்து நீதி கேட்டு வர்ற மக்கள் எல்லாரையும் பேசி பேசி அவர் பக்கமாக இழுக்க ஆரம்பிப்பார். இஸ்ரேல் மக்களில் ஒரு கூட்டத்தை வந்து அவர் பக்கமாக இழுத்துருவார். இது மூலமாக 4 ஆண்டு இந்த மாதிரி நடக்கும். அப்போ அவர் கூடவே இருந்து அவர் பக்கம் இஸ்ரேல் மக்களை இழுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. 4 ஆண்டுகளுக்கு அப்புறமா அப்சலோம் வந்து தாவீதுகிட்ட போயிட்டு, நான் வந்து எபிரோனுக்கு போக வேண்டியது இருக்குது, ஏன்னா நீங்கள் என்னை திருப்பி கூப்பிட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நான் எபிரோன் வரதா நேர்ச்சை பண்ணியிருந்தேன், அதனால் நான் எபிரோனுக்கு போகணுன்னு சொன்னோடனே தாவீதும் போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. இவர் வந்து அப்சலோம் வந்து அவரோட ஆலோசகனான அகிதோபல்ங்கிற ஒரு ஆளை கூட்டிகிட்டு 200 பேரையும் கூட்டிகிட்டு எபிரோனுக்கு போயிடுவார். அங்கே போய் எக்காலத்தை ஊதி அங்கே வந்து நீங்கள்லாம் என்னை அரசராக்கிருங்கன்னு சொல்லி அந்த இஸ்ரேல் மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்வார். அப்போ அவரை அரசராக்கிட்டாங்க அங்கன்னு அந்த நியூஸ் வந்து தூதர் மூலமாக தாவீதுக்கு வரும். தாவீதுக்கு வந்தோடனே தாவீது பயந்துருவார். பயந்து எருசலேம்லேருந்து வெளியேற ஆரம்பிச்சிருவார். 10 வைப்பாட்டிகளை மட்டும் அந்த வீட்டில் வச்சு வீட்டை பார்த்துக்க வைக்க சொல்லிட்டு தாவீது வந்து காத்துக்கு 600 பேர் கூட போக ஆரம்பிச்சிருவார். இப்போ இத்தாய்ங்கிறவர் அவர் கூட வருவார். நீ ஏன் வர்ற, நீ நேற்று வந்தவன் தானே, நீ ஒரு அந்நியன், அதனால் நீ திரும்பி செல் அப்படின்வார். அப்போ இத்தாய் வந்து இல்லை, வாழ்வோ சாவோ நான் உங்க கூட தான் வருவேன்னு சொல்லிட்டு வருவார். உடனே சரி நீ அப்போனா முன்னாடி போன்னு விட்டுருவார். அதுக்கப்புறமா அரசர் கிதரோன் வந்து அருவியை வந்து கடக்கிறாரு. சாதோக்கும் லேவியரும் உடன்படிக்கை பேழையை எருசலேம்லேருந்து எடுத்துகிட்டு தாவீதுக்கு பின்னாடியே வருவாங்க. அப்போ தாவீது வந்து இல்லை, உடன்படிக்கை பேழையை நீங்கள் எடுத்துகிட்டு வர வேண்டாம், நீங்கள் எருசலேமுக்கே திருப்பி கொண்டு போங்க. ஒருவேளை கடவுளோட சித்தம் எதுவாக இருந்து ஆண்டவர் என் மேலே கருணை காட்டினார்னா நான் திருப்பி வந்து உடன்படிக்கை பேழையை சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டட்டும், அப்படி இல்லை அப்படின்னா நான் எங்கேயோ மாண்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். சாதோக்கும் அபியத்தாரும் மறுபடி வந்து எருசலேமுக்கே பேழையை தூக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து தாவீது அழுதுகிட்டே ஒலிவ மலைக்கு போகிறாரு. அங்கே வந்து தலை மூடி வெறுங்காலோட நடந்து போகிறத நம்ம பார்க்குறோம். அகிதோபல் வந்து மூலத்தனமான ஆலோசனைகளை அப்சலோமுக்கு கொடுக்கட்டும்னு ஆண்டவர் வந்து தாவீது வந்து ஆண்டவர்கிட்ட வேண்டுறாரு. தாவீதோட நண்பரான ஊசாயும் இவர் கூட வருவார். கிழிந்த ஆடை அணிந்து புழுதி தலையோட வருவார். அப்போ தாவீது வந்து நீ என் கூட இருக்கிறத விட நீ அப்சலோம்கிட்டே போ, ஏன்னா அங்கே போய் நீ அவன் பணியாளனாக இருக்கிறது மூலமாக நீ வந்து அகிதோபலோட திட்டங்களை வந்து நீ முறியடிக்கிறதுக்கு முடியும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறதுனால ஊசாய் வந்து அங்கேருந்து கிளம்பி எருசலேமுக்கு போயிடுறாரு. அப்போது அப்சலோமும் எருசலேமுக்கு வராரு. இதுதான் நம்ம வந்து 15வது அதிகாரத்தில் பார்க்குறோம்.